வணக்கம். இந்த பதிவில் உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு கண்ணாடி பவுல் வேணும். கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அகல் விளக்கில் செய்யலாம். மண்ணால் செய்த பொருட்களையும் பயன்படுத்தலாம். கண்ணாடி பொருட்களில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவிலேயே பலன் தெரியும். நெகட்டிவ், கண் திருஷ்டி ஆகியவற்றை வெளியே விடாமல் அப்படியே வைத்து கொள்ளும் குணம் இந்த கண்ணாடிக்கு இருக்குது. அதுக்காக தான் கண்ணாடி பவுல் நம்ம பயன்படுத்த போகிறோம். கண்ணாடி பவுல் ஃபுல்லாக நீங்கள் கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கணும். கல்லுப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் இந்த கல்லுப்பு தான். நேர்மறை ஆற்றலை அளிக்கக்கூடியதாகும். ஒரு பெரிய பச்சை கற்பூரத்தை நீங்கள் இதனுடைய உப்பின் மேல் வைக்க வேண்டும். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு மிளகை எடுத்து மேலே தூவ விடணும். இதை நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் செய்யலாம். மற்றபடி எந்த நாள் வேண்டுமானாலும் எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். அதுக்காக தான் நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் செய்தால் ஈஸியாக மாற்றலாம். இதை உங்களுடைய வீட்டுடைய ஒவ்வொரு மூலையிலும் நீங்கள் இதை காட்ட வேண்டும். குழந்தைகளுக்கு கைப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதை ஒரு மறைவான இடத்துல நீங்கள் வைக்கலாம். வீட்டில் உள்ள மொத்த நெகட்டிவ் எனர்ஜியும் கல் உப்பும் மிளகும் இழுத்து வைத்திருக்கும். பதினைந்து நாள் கழித்து இதை யாரும் கால் படாத இடத்தில் கொட்டிவிடணும். இதை தொடர்ந்து ஒரு ரெண்டு அல்லது மூன்று மாதங்கள் செய்தாலே உங்களுக்கு விரைவிலேயே இதனுடைய மாற்றமானது தெரியும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.